ஆமை ஒன்று ஆற்றைக் கடப்பதற்காக ஆற்றில் இறங்கியது. அப்போது ஒரு தேள் ஓடி வந்து.
ஆமை அண்ணா, நான் அவசரமா அக்கறைக்கு போக வேண்டியிருக்குது. உன் முதுகுல ஒரு ஓரமா இடம் கொடுத்தீன்னா நான் பாட்டுக்கு அமைதியா அக்கறை போய் சேர்ந்துருவேன்.
உன்னை பார்த்தா எனக்கும் பாவமா தான் இருக்குது. முதுகுல ஏத்திக்கிட்டு போறேன். ஆனா வழியில ஏதாச்சும் சேட்டை கீட்டை பண்ணினேன்னு வச்சுக்கோ, உரிச்சு போடுவேன். சரியா?
தேளும் சந்தோஷமாய் ஏறிக்கொண்டது. சிறிது தூரம் போனதும் தேளுக்கு ஒரு சந்தேகம்.
பாறை மாதிரி இருக்குதே இந்த ஓடு. இதுல கொட்டினா வலிக்குமா? சரி, லேசா கொட்டித்தான் பாப்போமே.
ஏய், என்ன பண்ற?
இல்லன்னா தெரியாம குடுக்கு பட்டுடுச்சு, மன்னிச்சுடுங்க.
ஆமை அதை பெரிதாக எடுத்துக் கொள்ளவில்லை. கரையை அடைய இன்னும் பாதி தூரம் இருந்தது. தேளுக்கு மீண்டும் ஒரு எண்ணம்.
லேசாக கொட்டியதால் தான் ஓடு கொஞ்சம் கூட அசையவில்லையோ? கொஞ்சம் அழுத்தமாக கொட்டுவோம்.
என்னடா தம்பி, புத்திய காட்டுறியா?
அட இல்லன்னே, கொஞ்சம் வழுக்கிற மாதிரி இருந்தது. கொஞ்சம் குடுக்கால அழுத்தி பிடிச்சுக்கிட்டேன். அதுக்கு போய் பெருசா பேசுறியே.
என்றது தேள். ஆமை தலையை அசைத்துக் கொண்டு ஏதோ முணுமுணுத்துக் கொண்டே நீந்தியது. கொஞ்சம் நேரம் சென்றது. கரைக்கு இன்னும் சில அடி தூரம்தான். இப்போது தேளுக்கு தைரியத்துடன் கொஞ்சம் அகங்காரமும் வந்துவிட்டது.
நான் கொட்டுனா எவ்வளவு பெரிய யானையெல்லாம் அலறி ஓடும். சின்ன மிருகமாயிருந்தா வாயில் நுரை தள்ளி செத்தே போகும். இந்த தம்மா தூண்டு ஆமை பயல் அசைய கூட மாற்றானே. இதோ கரையும் நெருங்கிடுச்சு. கடைசியாக ஒரு தடவை கொட்டி பார்க்கலாம்
என பலத்தையெல்லாம் திரட்டி அழுத்தமாக ஒரு போடு போட்டது. ஆமைக்கு இப்போது கோபம் வந்தது.
நீ சரியா வரமாட்டே போல இருக்கே.
பிறந்த நாள் முதலாவே கொட்டி கொட்டி பழகிட்டேன். இந்த பத்து நிமிஷம் பயணத்துக்காகெல்லாம் பழக்கத்தை மாத்திக்க முடியாது. இது பழக்க தோஷம். நீ தாம்பா கொஞ்சம் அனுசரிச்சு போகணும்.
உனக்கு இருக்கும் பழக்க தோஷம் மாதிரியே எனக்கும் ஒண்ணு உண்டு.
அது இதுதான் என்றபடியே நீருக்குள் மூழ்கி எழுந்தது. எழுந்து பார்த்தால் முதுகில் தேள் இல்லை. அது செத்து நீரின் மேல் மிதந்து போனதைக் கண்டது. பிறரின் உதவியை ஒருபோதும் சோதனை செய்து பார்க்காதீர்கள்.